போடுற மசோதாவை எஸ்மோ சொல்லணும் தவிர விவாதமோ அதை வந்து தடுக்கிறதுக்கோ எந்த விதமாக அதிகாரம் இருக்காது ஒரு சர்வாதிகாரி நாட்டில் எப்படி ஒரு பாராளுமன்றம் வந்து வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் ஆகிருக்கோ அந்த மாதிரி ஆக்கிடுவான் அவங்க எண்ணம் என்னவென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாக நாட்டை ஆள்வது கிடையாது வெள்ளைக்காரன் எப்படி இந்தியா வாண்டான் வெள்ளைக்காரங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை வச்சாங்க அவன் ஆத்திர வச்சுதான் அதாவது கலெக்டர் கலெக்டர்ன்ற பேர் எப்படி வச்சு நினைக்கிறீங்க கலெக்டர் நீங்க கலெக்டர்னு சொல்கிறோம் கலெக்டருங்கிற பேர் எப்படி வந்து வரியை கலெக்ட் பண்ணுறவர் அதுக்கு தான் கலெக்டருங்கிற பேரே வந்து இன்னொன்று ஒன்றும் கற்பனை இல்லை அதுவும் அர்த்தம் தான் கலெக்டர் ஆஃப் அந்த அந்த காலத்தில் குறுவில் மன்னர்கள் இருக்கிறார்கள் அதெல்லாம் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கோடுக்கும் கிஸ்தி கட்ட வேண்டும் அந்த கிஸ்தியை வசூல் பண்ணுறதுக்காக ஒரு கலெக்டர் ஒரு கலெக்டர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒருத்தரை போட்டிருந்தாங்க அந்த கலெக்ட் பண்ணி அவர் பணத்தை செலவு பண்ணாங்க அதுதான் அவர் பேர் கலெக்டர் தான் வந்து எதுக்கு கலெக்டர் வந்து வரியை கலெக்ட் பண்ணுவது தான் கலெக்டர் இதுதான் நம்ம கலெக்டர் தெரிவிக்கணும் அதுக்கப்புறம் வந்து எஸ்பி அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் இந்த மூணு பேரை வச்சுதான் வெள்ளக்கார ஒரு ஊரை நடத்துறான் அதே மாதிரி தான் பாஜகவும் வெண்ண போடுறான் அவங்க என்ன என்னவென்றால் இந்தியாவை அதிகாரிகள் மூலமாக அவர்கள் நியமிக்கின்ற ஆர்எஸ்எஸ் சிந்தாத்தோட அதிகாரிகள் மூலமாக நாட்டை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாக நாட்டை நடத்துவதற்கு அவங்க என்னமே கிடையாது இதை முறியடிக்க வேண்டும் என்றால் இது ரொம்ப டேஞ்சரஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா இங்க சேர்மன் மாதிரி என்ன மாதிரி யாரும் உங்களை வந்து பாக்குறது தேவையா இருக்காது ஏன்னா நாங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது உங்களை நீங்க ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது எதிர்கட்சிக்கார வீம்புக்கிற ஒரு கேள்வியை கேட்டு போட்டோ எடுத்து யூடியூப்ல போடவும் முடியாது அது வேலையே எல்லாம் அவர்கள் அதிகாரிகளை வச்சு அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார் அதை முறியடிக்க நம்முடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்பதே போயிடும் இப்போ இருக்கிறது பிரதிநிதித்துவ ஜனநாயகம் நம்ம ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம் நமக்கு சார்பாக அவங்க போய் பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே உள்ளாட்சி மன்றத்திலே வந்து பேசி நம்மளுக்கு காரியத்தை செய்கிறாங்க அந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகமே அழிந்து அது அழிந்து விடுவதற்கு நாம் தடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால் இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு நீங்கள் வாக்களிக்க ரொம்ப முக்கியம் இந்த பிஜேபியை நான் கூட நேராக அஞ்சு வருஷம் நேராக பார்த்துருக்கேன் இவ்வளவு தூரத்தில் பார்த்துருக்கேன் எனக்கு தெரியும் அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் அவங்களுடைய நடவடிக்கை மூலமாக நானே நிறைய எனக்கு எனக்கு அனுபவம் எனக்கு சொல்றேன் நீங்க நினைக்கிறத விட இன்னும் இன்னும் விபரீதமான முடிவுகளுக்கு தான் இந்த நாடு அதனால நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கைத்தல வாக்களிக்கும் அதுக்கப்புறம் அவருடைய அஜெண்டா என்னன்னா இந்துத்துவ அஜெண்டா இந்துத்துவ அஜெண்டான்றது சிறுபான்மைய மக்களை மட்டுமே பாதிக்குது நினச்சி நினச்சிக்காங்க சிறுபான்மைய மக்களை ஏதுக்கேனவே பாதிச்சு பெரிய அளவில் பாதிச்சு எல்லா சட்டமும் அவர்களை சிறுமைப்படுத்துவது அவர்களை ஓரம் கட்டுவது அவர்களை உரிமைகளை பறிப்பதாகவே இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரை மூணு மூணு யூனியன் பிரதேசமா பிரிச்சாங்க எதுக்கு அவருக்கு வந்து இஸ்லாமிய சார் சமுதாயத்தை சார்ந்தவர் யாரும் முதலமைச்சராக இருக்கிறேன் இஸ்லாமிய சமுதாயத்தினர் ஒரு முதலமைச்சராகி அவரோட டேபிளில் உட்கார அவருக்கு பிடிக்கிறேன் நீங்களே யோசிச்சு பாருங்க ஒரு மாநிலம் இருந்தால் தானே முதலமைச்சிராவை நான் மாநிலத்தே எடுத்துகிட்டேன் நீ எப்படி முதல அமைச்சராவ இப்போ இவங்க வந்து நகராட்சிக்கு ஷேர்மனாக இருக்காங்க நான் நகராட்சியை கரைச்சிட்டு தான் இவங்க எப்படி ஷேர் இருப்பாங்க அந்த மாதிரி தானே அவர் எட்டிமேட்டில் ஆட்சியை வச்சு நடத்துவீங்க அதே மாதிரி தான் ஸ்டேட்டையே நான் காலி படித்தே மூணு யூனியன் பிரதசலாம் மாற்றிட்டேன் நான் உனக்கு முதல்ல உங்களுக்கு ஸ்டேட்டே கிடையாது இந்த ஸ்டேட்டே இருக்காட்டி நீ என்ன மு மாநிலம் இருந்தால் தானே முதல் அமைச்சர் இந்த மாதிரி அமைச்சர் முடிச்சி மாடு ஆனால் அந்த ஸ்டேட்டில் மட்டும்தானே கேரண்டியிடாக

ஏற்கனவே ஹிஜாபுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை ஹிஜாப் போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது ஹிஜாப் போட்டுக்கிட்டு இப்போ ஸ்கூல் இது காலேஜுக்கு வரக்கூடாது ஏன் பல ஆண்டு காலமாக யூனிஃபார்மோட அதே கலரில் குடிக்கா போட்டு வந்துட்டு இருந்தோம்ல வேணும்னே கடுத்து ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த கேஸ் நடத்த வேண்டிய நிலவிட்டு இருந்தான் அதனால அவங்களுடைய அஜெண்டா வந்து ரொம்ப டேஞ்சர் இந்துக்கள் வந்து ஏதோ அப்படி ஒது இருந்தால் வேண்டாம் இந்த பெரும்பான்னா இந்துக்கள் இருக்கிறான் ஏன்னா இந்துத்துவாக தானே சொல்கிறாங்க இஸ்லாமியரும் கிறிஸ்துவருக்கான பிரச்சனை நமக்கு என்ன தயவுசாக நினைச்சிடாங்க அவருடைய இந்துத்வா என்பது முழுக்க முழுக்க வட இந்திய மேத்தட்டு வெஜிடேரியன் சமஸ்கிருத இந்துத்துவம் நம்மளை மாதிரி கிராமக் கோயிலுக்கு போகிற இத்துவம் கிடையாது ரெண்டாவது ஒரு அஜெண்டா ஒன்று ஒன்று சொல்கிறேன் இந்த கடா வெட்டு பிரச்சனை ஒன்று வரும் கடா வெட்டை தலை பண்ண போகிறாங்க எனக்கு தெரியும் ஏன்னா அவர் அவள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோதி பேசிட்டேன் திரும்ப சவால் பா மாசமாக அவங்களுக்கு ஒரு குட்டி நவராத்திரி எனக்கு இந்த குட்டி நவராத்திரி போது யாராவது புலால் உண்டாக்க கசாப்பு சாப்பிட்டா அவருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் ஏன்னா கொஞ்ச நாளில் என்ன பண்ணுவார்னாக்க கடா கடா கட்டுறதையும் நேர்த்திக்கடனை வந்து சேவல கொடுக்குறது கடை கொடுக்குவேன் சேலிதான் பண்ணாங்கல்ல அதே மாதிரி அவரும் பண்ணுவார் அதனால் நம்மளும் உஷாராக இருக்கும் எல்லாத்துக்கும் மேலே நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன் கௌரவ மக்கள் அவங்க இப்போ ஒரு கோயில் கட்டியிருக்காங்க புதுசாக கட்டிருக்காங்கல்ல ஒரு கோயில் அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பலை நம்பிக்கை இருக்கவங்க கோயில் எதாவது கும்பிடட்டோம் அந்த கோயில் வந்து அரசாங்கம் கோயில் கிடையாது அந்த கோயில் வந்து அரசாங்க கோயில் கிடையாது எல்லாம் பேசுகிறேன் அந்த கோயிலில் போய் அரசாங்க கோயில் கிடையாது நம்ம ஊர் டிபார்ட்மெண்ட் மாதிரி எச்ஆர்எம்சி கோயில் கிடையாது அந்த கோயிலை வந்து மேற்பார்வை பார்க்கறதுக்கு ஒரு சேகர்பாபு கிடையாது அந்த கோயில் ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட்டு தனியார் ட்ரஸ்ட் மூலமாக நடக்கிற கோயில் அந்த கோயிலுக்கு பேங்க் அக்கௌண்டில் இங்கே மூணாயிரம் கோடி எவ்வளவு மூணாயிரம் கோடி அதுக்கு எஃப்சிஆர்ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க எஃப்சிஆர்ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் வெளிநாட்டில் பணம் கொண்டு வரும் ஆனால் கிறிஸ்டியன் ட்ரஸ்ட்டு அஞ்சு ட்ரஸ்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ண பண்ணிட்டேன் இந்த கோயிலுக்கு ஏன்னால் எழுதி கொடுக்குறேன் ஊரில் இருக்கிற சேட்டு மார்வாடி செயலி எல்லாம் இந்த வண்டை அமெரிக்காவிலேருந்து எட்டாயிரம் கோடி ரூபா அனுப்புப்பான் சொல்கிறேன் தேர்தல் முடிக்கிறது அந்த கோயிலில் பதினோராயிரம் கோடி ரூபாய் இருக்குது அந்த கோயிலில் பதினோறாயிரம் கோடி ரூபாய் ப்ரைவேட் கோயில் இது வந்து டேக்ஸ் கிடையாது ஒன்றும் கிடையாது கோடி வச்சுக்கிட்டு இந்த கோயில் எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அந்த கோயில் சம்மந்தப்பட்ட மற்ற கோயில் பெரிய கோவில் இல்லை அந்த கோயில் ட்ரஸ்ட்டு கூட எடுக்க பார்ப்பேன் தமிழ்நாட்டில் ரெண்டு கோயிலை புரி வைக்கிறான் நான் பதிவு பண்ணிவிட்டேன் மீண்டும் பதிவு பண்ணுறேன் ராமேஸ்வரத்தில் இருக்கிற கோயிலும் மணி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் புரி வைக்கிறான் அந்த ரெண்டு கோயிலும் அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போடுவோம் கொண்டு போயிட்டு என்ன சொல்லுவாங்க அந்த கோயில் வழிபாட்டு முறைகளை அந்த ட்ரஸ்ட்டு தான் நிர்ணயம் பண்ணுவோம் அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க கோயிலை சுற்றி இருக்கிற கடைகளை யார் நடத்தலாம் சொல்லுவாங்க அந்த கடைகளை நடத்தணும் என்ன சொல்லுவாங்க கசாப்பு சாப்பிடறவங்க யாரும் கடை நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவோம் அப்படிங்களா இதுதான் முதல்ல கூடுவாங்க எனக்கு தெரியும் முருகன் கோயில் பழகி பண்ணிங்கன்னா கீழே விபத்து விக்கிறவரை இஸ்லாமிய சமுதாயத்தை தான் விபூதி பெரிய கடையை ஆனால் என்ன சொல்லுவாங்க கசாப்பு சாப்பிடுவோம் யாரும் கோயிலுக்கு சுற்றி கடை போடக்கூடாதுன்னு சொல்லுவோம் அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள தான் வரலாம் இவங்கதான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமா சொல்லுவாங்க கோயிலை சுற்றி இருக்கிற வீடுகள்ல வசிப்பவர்கள் அவர்கள் நிர்ணயம் பண்றவர்கள் தான் வசிக்கலாம் சொல்லுவாங்க அயோத்தியாலே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க அயோத்தியாலே இப்பவே ஆரம்பிச்சு கோயிலை சுற்றி இருக்கிற வீடுகளை எல்லாம் காலி பண்ணி அதுல யாரெல்லாம் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்ற முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க அப்புறம் ஊரை சுற்றி யாரு கோயிலை சுற்றி யார் இருக்கலாம் நிர்ணயம் பண்றவங்க ஊர்லயே யார் இருக்கலாம் நிர்ணயம் பண்ணா இருக்கிறோம் இந்த ஊர்ல வந்து இது புனித ஸ்தலம் இந்த புனிதத்துல இவங்கதான் இருக்கலாம் இவங்க என்ன சொல்லுவாங்க அவங்க ஃபர்ஸ்ட் கிரைடீரியா தான் போடுவாங்க கசாப்பு சாப்பிட்றவங்க தான் புலால் சாப்பிட்றவங்க இருக்கக்கூடாது எழுவத்தஞ்சு சதவீத மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது அதனால மனு சாஸ்திரப்படி அந்த ஊர் நடக்க ஆரம்பிச்சு இங்கே எழுவத்தஞ்சு வருஷமா அவர் காந்தியடிகள் அம்பேத்கர் அவர் பெரியார் அண்ணா காமராஜர் கலைஞர் பட்டர் கஷ்டம் கஷ்டமெல்லாம் வேஸ்டா போய் திருப்பி மனு சாஸ்திரப்படி அந்த ஊர் நடத்த ஆரம்பிச்சோம் ஏட்டா கோயில் கோயில் தான் ரூல்ஸ் போடுது கோயில் வந்து பிரைவேட் ட்ரஸ்ட்டு கோயிலுக்குள்ளே நீ வரலாம் கோயிலுக்குள்ளே நான் வர இருக்கியா கோயிலுக்குள்ள யார் வர முடியாது அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி நீ கடை வைக்க முடியாது ஏன்னா நீ இதை சாப்பிடுற நீ கோயிலை சுற்றி இருக்க ஃபீல் வந்து யார் வசிக்கலான்னு வாங்க ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் இதையெல்லாம் நம்ம தடுக்கணும்னாக்க இங்க ஜனநாயக ரீதியாக நம்ம கிட்டே இருக்கிற ஒரே ஆயுதம் வாக்குதான் நீங்க அந்த வாக்கை கொண்டு போய் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் பத்தொன்பதாம் தேதி சீரியல் நம்பர் ஒன்னு அந்த போட்டியில இதுதான் வேற வழியே கிடையாது இவளை தடுக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக தொண்ணூறு தான் தடுக்க வேண்டும் உன்னே உனக்கு கடைசியாக சொல்றேன் உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும் ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் ஜனநாயகம் விட்டு போய் சர்வாதிகாரம் வந்து மீண்டும் ஜனநாயகம் வராது செத்து பணம் சரித்திரம் கிடையாது ஜனநாயகம் போயிட்டா திருப்பி ஜனநாயகம் வந்து சரித்திரம் கிடையாது அதை மனதில் வைத்துக் கொண்டு பத்தொன்பதாம் தேதி என்று நீங்கள் கை சினத்திற்கு வாக்காளிகள் என்று கேட்டு விடை வருகிறேன் நன்றி வணக்கம்